வணக்கம், இது KALLIPPADI SETHUPATHIயின் குரல். பாஜகவினுடைய தலைமை திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களை டெல்லிக்கு வரும்படி அழைப்பு விடுத்திருக்கிறாங்க. ஏன் இந்த அழைப்பு, நடக்க போவது என்ன என்பது குறித்து விரிவா பார்ப்போம் வாங்க. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் மத்தியில யார் ஆட்சி அமைக்க போகிறார்கள் என்பதை உறுதி செஞ்சிருக்கின்றது. தொடர்ந்து மூன்றாவது முறையாக தேசத்தினுடைய பிரதமராக பதவியேற்கிறார் திரு நரேந்திர மோடி அவர்கள். இந்த பதவியேற்பு விழாவில் தமிழகம் உட்பட இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய பல்வேறு அரசியல் கட்சியினுடைய தலைவர்கள் பங்கேற்கும் விதமாக அனைவருக்குமே டெல்லியினுடைய பாஜக தலைமை அழைப்பு விடுத்திருக்கிறாங்க. இதுல குறிப்பிட்டு திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் தமிழ்நாட்டில் அழைப்பு விடுத்திருக்கிறாங்க. அதன் பேர்ல திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களும் இந்த பதவியேற்பு விழாவில் கலந்து கொள்வார் என்று எண்ணப்படுகிறது. இது ஒரு இயல்பான விஷயம் தானே. ஒரு பதவியேற்பு விழா, அந்த பதவியேற்பு விழாவுக்கு கூட்டணி கட்சியில் இருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே அழைப்பு விடுத்திருக்கிறாங்க. அதன் பேர்ல திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கலந்து கொள்கிறார். இதுல என்ன மிகையான விஷயம் இருக்குதுன்னு சொல்லிட்டு இலகுவா எண்ணி கடந்து விட முடியாது. இதுலதான் முக்கியமான விஷயமே அடங்கி இருக்குது. என்ன அப்படின்னாக்க, இந்த பதவியேற்பு விழாவில் எல்லோருக்குமே அழைப்பு கொடுக்கப்படவில்லை. கூட்டணி கட்சியிலே இருந்தாலும் எல்லோருக்குமே அழைப்பு கொடுக்கப்படவில்லை. பலருக்கு பொதுவான அழைப்பும் சிலருக்கு முக்கியத்துவம் வாய்ந்த சிறப்பு அழைப்புமே கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த முக்கியத்துவம் வாய்ந்த சிறப்பு அழைப்பு அப்படிங்கிறது திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் தமிழ்நாட்டில் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதற்கான காரணம் என்ன அப்படின்னாக்க, இந்த சிறப்பு அழைப்பு என்பது எப்போ உறுதி செய்யப்படுது அப்படின்னாக்க, உளவுத்துறை கொடுத்திருக்கக்கூடிய ஒரு ரிப்போர்ட்க்கு பிறகுதான் உறுதியே செய்யப்படுகின்றது. உளவுத்துறை என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, இந்தியா முழுவதும், அதை நம்ம மிகைப்படுத்த வேண்டாம், இந்தியா முழுவதும் அப்படிங்கிறது அவங்களுடைய கூட்டணிக்குள்ள அவங்க போட்டியிட்டது. குறிப்பிட்டு தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பா எந்தெந்த கட்சி போட்டியிட்டார்கள், எந்தெந்த தொகுதியில போட்டியிட்டார்கள், எத்தனை சதவீத வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள், எந்தெந்த இடத்துல மூன்றாம் இடம் வந்திருக்கிறார்கள், எந்தெந்த இடத்துல இரண்டாம் இடம் வந்திருக்கிறார்கள் சொல்லிட்டு ஒட்டுமொத்தமா முழு தகவலையுமே டெல்லியினுடைய பாஜக தலைமை உளவுத்துறையின் வாயிலாக திரட்டியிருக்கின்றது. இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே அங்க இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்கள் பார்த்ததற்கு பின்பாக தான் இந்த அழைப்பு என்பது கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதுலயும் குறிப்பிட்டு அதை தான் நம்ம முக்கியத்துவம் வாய்ந்த சிறப்பு அழைப்புன்னு சொல்றோம். பதவியேற்பு விழாவினுடைய அழைப்பு இயல்பாக இருந்தாலும் முக்கியத்துவம் வாய்ந்த சிறப்பு அழைப்பு அப்படிங்கிறது சில தகவலின் அடிப்படையில சில டீட்டெயில்ஸ்லாம் ரிப்போர்ட்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் கொடுத்துருக்குறாங்க. அதுல பாட்டாளி மக்கள் கட்சியும் பாஜகவும் தமிழ்நாட்டில் இணைந்து போட்டியிட்டார்கள். அவர்களுடைய கூட்டணி இணைவு இந்த தோல்விக்கான காரணமாக இருக்கும்னு சொல்லிட்டு பலரும் பேசப்படக்கூடிய விவாதிக்கப்படக்கூடிய இந்த நேரத்துல தான் அது தோல்வியே கிடையாது, இதுதான் வெற்றின்றதை உறுதி செஞ்சிருக்கிறாங்க தமிழக பாஜக பாமக மற்றும் டெல்லியினுடைய பாஜக பாமக. என்ன காரணம் அப்படின்னா, திராவிட கட்சிகள் அல்லாத ஒரு கூட்டணி, எல்லாரும் அதிமுக கூட பாமக கூட்டணி வைக்கணும், இல்ல 3 கட்சி சேர்ந்து நிக்கணும்னு நினைச்சாங்க. பட் அது வந்து எதிர்பாராத விதமா நடக்கல. ஆனாலுமே கூட இந்த கட்சிகளோடு இணைந்து கூட்டணி வைத்து தேர்தல் களத்தை சந்தித்தால் எதிர்காலத்துல ஒரு முதலமைச்சர் வேட்பாளராகவோ நம்மளை வந்து முன்னிறுத்தி எதுவுமே பண்ண முடியாது, அதை வந்து கூட்டணி கட்சியினர் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்பதை தலைவர்கள் தெளிவாக புரிந்து கொண்டார்கள். அதற்கு பின்பாக தான் திராவிட கட்சிகள் அல்லாத கூட்டணி வேண்டும்ன்றதுனாலதான் தேசிய ஜனநாயக கூட்டணியில பாட்டாளி மக்கள் கட்சியுமே இணைந்தார்கள். இணைந்து போட்டியிட்டார்கள். 10 தொகுதிகளில் போட்டியிட்டாங்க. அதுல வந்து தருமபுரியில 2ஆம் இடமும் பல்வேறு பிற தொகுதிகளில் 2ஆம் இடம், 3ஆம் இடம் எல்லா இடத்துலையுமே தோல்வியை சந்திக்கக்கூடிய சூழலாக இருந்தாலும் அவங்க ஒரு நிலையான வாக்கு சதவீதத்தை நிரூபிச்சிருக்கிறாங்க. இதை முழுமையாக உணர்ந்திருக்கக்கூடிய பாஜகவினுடைய தலைமை என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா, இந்த அழைப்பு விடுத்து இந்த பதவியேற்பு நிகழ்ச்சி முடிந்ததற்கு பின்பாக இன்னும் பல்வேறு விடயங்கள் குறித்து கலந்தாலோசிக்க இருப்பதாக தெரிய வருகின்றது. பாஜகவினுடைய தலைமையில் இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்கள் எல்லாமே திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு முழுமையான ஆதரவு கொடுக்கிறாங்க. திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு ஒரு முதுகெலும்பா ஒரு சப்போர்ட்டா நிக்கணும் அப்படின்றதுலயுமே உறுதியா இருக்கிறாங்களாம். மேலும் திமுகவையும் அதிமுகவையும் தமிழ்நாட்டில் புறந்தள்ள வேண்டும் என்றால் பாஜக பாமக கூட்டணியினுடைய இணைவு அவசியம் என்பதை உணர்ந்திருக்கக்கூடிய டெல்லி தலைமை என்ன பண்றாங்கன்னா, திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு பல்வேறு முக்கியத்துவத்தை கொடுக்க இருப்பதாக அந்த தகவல் என்பது வெளிவந்திருக்கின்றது. உதாரணத்துக்கு ஒரு விடயத்தை குறிப்பிட்டு சொல்லணும்னாக்க, எதிர்வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய தமிழகத்தின் முதலமைச்சர் வேட்பாளராக திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களை களமிறக்கலாம்னு சொல்லிட்டு டெல்லியினுடைய தலைவர்கள், பாஜகவினுடைய தலைவர்கள் திட்டமிட்டிருப்பதாகவும், அதற்கான பேச்சுவார்த்தையும் கலந்தாலோசனையுமே இந்த பதவியேற்பு விழாவிற்கு பின்பு பேசப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இது எப்படி சாத்தியம்? திரு அண்ணாமலை இருக்கிறாரே, அவருக்கு அந்த வாய்ப்பை கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு பலருக்குள்ளேயுமே ஒரு கேள்வி எழலாம். இதற்கு நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் திரு எல் முருகன் அவர்களுக்கும் திரு தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கும் திரு அண்ணாமலை அவர்களுக்கும் முக்கிய பதவிகள் மத்தியில கொடுக்க இருப்பதாகவும், அதன் அடிப்படையில அவர்கள் அந்த பதவியை வகிக்கக்கூடிய தலைவர்களாகவும் கட்சியை வழிநடத்தக்கூடிய தலைவர்களாகவுமே இருப்பார்கள். இந்த திராவிட கட்சிகளை வீழ்த்த வேண்டும் என்றால் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சரியான ஒரு தேர்வாக இருப்பார். அதனால அவருக்கான அந்த வாய்ப்பை உருவாக்கணுன்றதுல டெல்லியினுடைய தலைமை மிக தெளிவாக அதற்கான வழிவகையை செய்ய தொடங்கியிருப்பதாகவுமே கூடுதல் தகவல் என்பது வந்திருக்கின்றது. எல்லாருமே சொல்லுவாங்க, என்னன்னா இந்த தேர்தலில் பாமகவினுடைய பின்னடைவு, பாமகவினுடைய இந்த தோல்வி அப்படிங்கிறது வந்து கூட்டணி சரியில்லை, அதிமுக கூட கூட்டணி வச்சிருந்தாங்கன்னா இவங்க 4 இடம் 5 இடம் வந்திருப்பாங்கன்னு சொல்லிட்டு. ஒரு விஷயத்தை தெளிவா புரிஞ்சுக்கணும். என்னன்னா, 4 இடம் வந்திருக்கலாம், குறைஞ்சபட்சம் ஒரு 3 இடம் வந்திருக்கலாம். ஆனா வந்தாலுமே அவர்கள் சொல்வதை கேட்டுக்கொண்டு தலையாட்டக்கூடிய பூம்பூம் மாடாக தான் இருக்க வேண்டும். நம்ம போயிட்டு 2026 நான் முதலமைச்சர் வேட்பாளர் அதிமுக சார்பா நிக்கிறேன்னு சொன்னா அதிமுகவினுடைய தலைவர்கள், அதிமுக இருக்கக்கூடியவர்கள் ஏற்றுக்கொள்வார்களா? வேற எந்த கட்சியாவது கூட்டணிக்குள்ள இருக்கிறாங்கன்னா அவங்க ஏத்துப்பாங்கன்னா ஏத்துக்க மாட்டாங்க. காரணம் என்னன்னா, இத்தனை ஆண்டு காலம் மாறி மாறி திமுக அதிமுக கூட கூட்டணி வச்சுட்டாங்க பாமக. ஆனா அதனால அவர்களுக்கு எந்த பிரயோஜனமுமே கிடையாது. அப்ப அவர்களை வீழ்த்த வேண்டும் என்றால் ஒரு புதிய கூட்டணி அவசியமாக இருந்தது. அதனால்தான் இந்த கூட்டணியினுடைய அமைவே ஏற்பட்டது. அதனால்தான் அந்த கூட்டணியினுடைய அமைவே ஏற்பட்டது. இப்போ டெல்லியினுடைய பாஜக அவங்க வந்து திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு பேக் சப்போர்ட்டா நிக்கிறாங்க, பேக் போனா இருக்கிறாங்கன்னா, இவர் முதலமைச்சர் வேட்பாளராக நிக்க வைக்கிறாங்கன்னா, அப்ப எந்த அளவுக்கு இந்த கூட்டணியினுடைய அமைவு சரியாக இருந்திருக்கும் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். நிச்சயமா உங்க பல்வேறு மாற்றங்கள் நிகழ்வதற்கான வாய்ப்புகள் பெருமளவுல இருக்குது. திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கூட தேர்தலுக்கு பின்பாக, தேர்தலுடைய முடிவுக்கு பின்பாக கிட்டத்தட்ட ஒரு 2 நாளா எந்தவித ஒரு அறிக்கையோ அறிவிப்போ பத்திரிகையாளர் சந்திப்போ கொடுக்கல. ஆனா கடந்த 2 நாட்களுக்கு முன்பு ஒரு அறிக்கை வருது. சோர்ந்து விடாதீர்கள், நாம நிச்சயமா வெல்வோம், நான் இந்த தேர்தலுக்கு முன்பே சொல்லிட்டேன், 2024 அப்படிங்கிறது நமக்கு வந்து ஒரு செமிஃபைனல் தான், இது நம்மளுடைய இலக்கு கிடையாது, 2026 தான் நமக்கான முக்கிய தேர்தல், அதனால இந்த தேர்தலுடைய முடிவு நமக்கு வந்து ஒரு பெரிய விடயம் கிடையாது, நாம அடுத்த கட்ட நகர்வை நோக்கி போவோம்னு சொல்லிட்டு திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுமே சொல்லியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அப்ப தமிழ்நாட்டுல பல அரசியல் மாற்றங்கள், பல அரசியல் பரபரப்புகள் இனி இருக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித ஒரு சந்தேகமே கிடையாது. அதிமுக வீழ்ச்சி அடைந்திருக்கின்றது, அந்த இடத்தை பாஜக பாமக நிரப்பி இருக்கின்றது என்பதை எண்ணி திமுகவினருக்கு பல்வேறு அச்சங்கள் தற்போதே உருவாகி இருக்கின்றது. பாஜக பாமகவினுடைய கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறது எதிர்கட்சியா உட்காந்துட்டா கூட நமக்கு பெரிய அளவுல பிரச்சனை ஆயிடும்னு சொல்லிட்டு திமுக அந்த அளவுக்கு ஒரு அச்சத்தோட இருக்கிறாங்க. இந்த அச்சம் என்பதுதான் தற்போதைய வெற்றி. இதுதான் மிக முக்கியமான விஷயம். கூட்டணி வைக்கிறதுக்கு முன்னாடி பல தடவை யோசிச்சுதான் வைப்பாங்க. அது எதுக்காக இருக்கும், ஏன் இருக்கும், எதிர்காலத்துக்கு இருக்குமா அப்படிங்கிறத பல்வேறு முறை அலசி ஆராய்ந்துதான் இந்த கூட்டணி என்பது இணைவாக ஏற்பட்டிருக்கின்றது. இதை தான் டெல்லியில இருக்கக்கூடிய பாஜகவினுடைய தலைமையுமே முழுமையா சொல்றாங்க. தமிழ்நாட்டுல திமுக அதிமுகவை வீழ்த்தணும் அப்படின்னா பலம் பொருந்திய கட்சி பாமக மட்டும்தான். அவர்களுக்கு தேவையான சப்போர்ட் நம்ம பண்ணா இன்னும் வந்து நல்ல ஒரு மாற்றம் இருக்கும், பெரிய அளவுல வந்து ஒரு முன்னேற்றம் இருக்கும் அப்படிங்கிறத அவர்கள் தெளிவாக உணர்ந்து இந்த சிறப்பு அழைப்பையுமே திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள். திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் டெல்லிக்கு சென்று வந்ததற்கு பின்பாக பல்வேறு அதிரடி நடவடிக்கைகள் இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கள்ளிப்பாடி சேதுபதி. நன்றி, வணக்கம்.